யார் வேணாலும் பிசினஸ் பண்ணு, தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்காது. ஒரு தடவை ராமதாஸ் ஐயா வந்து என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்களே, கேளுங்க, ராமதாஸ் ஐயா கூப்பிட்டு திருச்சியில கூப்பிட்டாரு. அங்க போய் நான் கலந்துக்கிட்டேன். ஒரு கட்சி பேரு அவங்க கலந்துக்கும் போது ஒரு மேடையில் தான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. அதுல என்ன பேசுனா, தமிழர்கள் பற்றிய ஒரு விஷயம்தான். அவர் தமிழர் பற்றி நல்லா பேசினார். ராமதாஸ் ஐயா தான் அவர் தமிழ் உணர்வு உள்ளவர். அப்புறம் மணி ஐயா இருக்காங்களே, அவங்க பேசுனாங்க. நீங்க தான் வரவேற்று பேசுறீங்க இல்லையா? நான் வந்தேன், நீ நம்ம கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி ஏதோ பக்கத்துல உட்கார வச்சு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது நீங்க பேரே தமிழ் பேர் வைக்கல. நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் பேசும்போது சொன்னேன். நான் பாட்டாளி மக்கள் கட்சின்னா என்ன ஒரு பாட்டாளி? இந்தி பாட்டாளியா, தெலுங்கு பாட்டாளியா, இல்ல எந்த ஒரு பாட்டாளின்ற? நானு தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க, தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க வேண்டியதானே. இது எல்லாருக்கும் பொருந்த மாதிரி வச்சுட்டீங்க. தமிழர் பாட்டாளியில் இருந்தா நான் வரேன்னு சொல்லி பேசுவாங்க. நான் ஏன் கேட்கறேன்னா, நீ எது ஒன்றாலும் எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. நம்ம தமிழன்ற ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டுல ஒரு கட்சி? தமிழ்நாட்டுல எனக்கு பர்டிகுலரா நான் அன்னைக்கு என்ன பேசுறேன் தெரியுமா? நீங்க வந்து தெற்கு மாவட்டம், இந்த வட மாவட்டங்கள்ல பலமா இருக்கீங்க, தமிழ பேர் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப போராடுறீங்க, நான் வரவேற்கிறேன். அங்க ஒரு மாரவாடி வந்துட்டா, திருவண்ணாமலையில ஒரு எம்எல்ஏ மார்வாடி, இங்க ஏதோ உப்பன் சமுதன் ஒருத்தன் ஏதோ ஒரு மார்வாடி, எங்க மதுராந்தகம். இந்த பெல்ட் வந்து நம்ம வன்னியர் பெல்ட்னு சொல்றீங்களே, அவன் ரெண்டு பேரும் பெல்ட் எடுத்து அடிச்சிருந்தா ஓடி போயிருப்பான்ல. என்ன பெல்ட்? நான் அவர் கேட்டேன், உங்க பெல்ட்ல வந்து ரெண்டு மார்வாடிக்கு வந்து எம்எல்ஏ ஆயிருக்கிறான், அதை கேட்க முடியல, அப்புறம் என்னத்தை நீங்க போய் கேட்க போறீங்கன்னு போது இவனை கூட்டு வந்த மாதிரி ஆயிப்போச்சு அவனுக்கு. நான் சொல்ல வரேன்னா, கொள்கை கோட்பாட்டுல தெளிவா இருக்கும். அதாவது சில கொடி வச்சிருப்பாங்க, எந்த கட்சிக்கும் ஜாயின் பண்ற மாதிரி சில கொடி, எல்லாருக்கும் ஒத்து போற மாதிரி சில துண்டு, எந்த கட்சிக்கு போனாலும் இது நம்ம கட்சிக்கு அந்த மாதிரி சில கலை அப்படி இருக்கக்கூடாது. சொன்னா உறுதியா அதுல இருந்தோம்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிப்போம். அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு. காங்கிரஸ்குள்ள இருந்து விரல் விட்டாட்டுவர் காமராஜர், புரியுதுங்களா? அவர் காலத்தை மாட்டிலும் தமிழ்நாட்டு வளர்ச்சி இல்லை. அண்ணா சொல்லவே தேவையில்லை, மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் மறுமலர்ச்சி. தம்பி கௌதம் மேல எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, தமிழன் படம் எடுக்கிறான், இந்த படம் தமிழ்நாடு பூரா நல்லா ஓடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, படத்துல நடிச்சவங்கள அப்படியே வீட்டுக்கு கூட்டு போயிடக்கூடாது. நடிச்சவன், டைரக்டரு, கேமராமேன் எல்லாரும் ஊருக்குள்ள பிரிச்சு கொடுத்து, கௌதமன் நீ திருச்சியில ஓட வைக்கிறது உன் வேலை. ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுங்க. படம் முடிச்சு இது நல்ல பெரிய வெற்றி படமா ஆகிட்டா அப்புறம் இந்த காசை வச்சு நீ பல படங்கள் எடுக்கலாம். அதனால இருக்கிற டெக்னீஷியன்லாம் இப்பெல்லாம் என்ன பண்ணான்னா நடிச்சு மேக்கப்.